ஹாய் ஆல், இது எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தியோட mini vlog தான். இவங்க தான் வந்து நம்ம வீட்டு ராதை. எங்கள் வீட்டு ராதையும் இவங்க தான், கிருஷ்ணரும் இவங்க தான். ரெண்டுமே இந்த மேடம் தான். 2 வருஷமாக வந்து கிருஷ்ணர் வேஷம் போட்டாங்க. பிறந்து முதல் வருஷம் இந்த மேடம்க்கு வந்து ராதை வேஷம் போட்ட ஞாபகம். அதுக்கப்புறம் இவங்க போடவே இல்லை. இந்த வருஷம் அந்த அம்மனியா வாயை திறந்து, இல்லைம்மா எனக்கு இன்னைக்கு ராதை வேஷம் போட்டு விடு அப்படின்னா, ராதையா அப்படின்னா, ஆமாம்மா அது அவளுக்கு ராதைன்னு கூட சொல்ல தெரியல, ராணின்னு தான் சொல்லிட்டு இருந்தா. சரி ஓகே, ராதையோ ராணியோ எப்படியோ உன்னை அலங்கரித்து வைக்கிறேன், நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஆக்சுவலாக வந்து பாப்பாவுக்கு வந்து எப்பொழுதுமே கிருஷ்ணர் வேஷம் தான் போடும். அதுக்கான செட்டு எல்லாமே இருக்குது. அதனால புதுசாக எதுவுமே இந்த வருஷம் வாங்கலை. திடீர்னு ராதைன்னு பிளான் பண்ணதில் வீட்டில் நம்ம வச்சிருக்க பட்டி டிங்கிரிங் வேலையெல்லாம் பார்த்து எல்லாத்தையும் போட்டு விட்டாச்சு. மேடம்க்கு ஒரு நாள் பொம்பளை பிள்ளை வேஷம் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் அவருமா அவருமான்னு ரொம்ப நேரம் சொல்லிட்டே இருந்தால் குத்துதுன்னு ஒரு ஆர்வ கோளாறுல போட்டுட்டா போல. போட்டதுக்கப்புறம் இதெல்லாம் குத்துது, அவுத்து விடு அவுத்து விடு. அப்புறம் அவ இஷ்டப்படி ஊஞ்சல்ல அங்கே இங்கே அப்படி இப்படின்னு ஒவ்வொரு ஷார்ட் எடுத்துகிட்டு வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டா. ஒரு நாள் பொம்பளை பிள்ளை வேஷம் போடுறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறா. அவன் மறந்துடுறா போல நம்ம பொம்பளை பிள்ளை தான் அப்படிங்கிறது. அடிக்கடி ஒரு பேண்ட் சட்டை எடுத்து மாட்டிக்கிட்டு ஹேரை கட் பண்ணிட்டு ஜாலியாக வளம் வந்துட்டு இருக்கான் ஆம்பளை பையன் மாதிரி. 5 வருஷம் கழிச்சு தான் நம்ம முழுசாக ஒரு பொண்ணாக மாறிட்டோம் அப்படிங்கிறத உணர்வா போல. இந்த மாதிரி ஒரு வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்படி தான் போனுச்சு நம்ம வீட்டு kirishna jayanthi நேற்று. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் கீப் வாட்சிங் அண்ட் பாய்.